என் பேர் பாபு பாலன். நான் வந்து 97 2000 பேட்சில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த பாலிடெக்னிக், கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கோயம்புத்தூரில் நான் படித்தேன். ஸோ 2000இல் படிச்சுட்டு இப்போ 2025ல இந்த அலுமினி மீட் மூலியமாக நாங்கள் திருப்பி ஸோ 25 வருஷம் கழித்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் mechanical, triple E, production, civil, ECE எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 210 பேர் நாங்கள் படித்தோம். அந்த 210 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து across country, across the world வந்திருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காலேருந்து ஒருத்தர் வந்திருக்கா அப்படி, சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கா அப்படி, துபாயிலேருந்து வந்திருக்கா அப்படி, ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தர் வந்திருக்கா அப்படி, பஞ்சாப்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கா அப்படி, பூனேலேருந்து வந்திருக்கா அப்படி. So across countries, across India, pan India எல்லாருமே இங்கே வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு மீட் வந்து எப்படி இருக்குன்னா, நாங்கள் வந்து 97 2000 பேட்ச்க்கு திருப்பி போன மாதிரி இருக்கு. ஸோ இந்த டே எப்படி எங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா, ஃபேமிலி, எங்க நான் மேரிட் தான், பட் இருந்தாலும் அந்த ஃபேமிலி பற்றி எதுவுமே எனக்கு யோசிக்க தோணலை. ஏன்னா இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டோட லைஃபுக்கு திருப்பி உள்ளே போயிட்டோம். உள்ளே போனது எப்படி இருந்துச்சுன்னா, நாங்கள் காலேஜ் டேஸ்க்கு அப்படியே போயிட்டோம். காலேஜ் படிக்கும்போது நமக்கு எந்த வித கமிட்மெண்ட் இருக்காது, ஒரு ஃபியர் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இந்த டே கொடுத்துருக்கு. ஸோ இந்த டே எப்படி நம்ம யூஸ் பண்ணோம்னா, இந்த டே வந்து நம்ம எங்கள் படித்த கிளாஸ் ரூம்ஸ்க்கு அப்படியே போனோம். கிளாஸ் ரூமில் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து எங்கள் லெக்சரர்ஸ் வந்து எடுத்தாங்க. ஸோ ரீக்ரியேட் பண்ணோம். அது பண்ணும்போது எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம அந்த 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 இயரில் படித்த மாதிரியே எங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த அலுமினி அசோசியேஷன் மூலியமா ஒரு ஃபண்டை நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த ஃபண்டை வந்து இந்த பிற்கால வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அலுமினி அசோசியேஷன் மூலியமா நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம ஃபண்ட் ரைசிங் பண்ணி அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இதோட நின்றாது. ஸோ திருப்பி திருப்பி இந்த 25 வருஷம் மீட் பண்ணியிருக்கோம். திருப்பி அடுத்து வந்து ஃபேமிலியோட மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மீட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கு முழு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜோட கோர் மெம்பர்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இந்த காலேஜோட கோர் டீம் வந்து என்டையர் டீம் வந்து இதுக்கு full and full fund support பண்ணதால நடக்க முடிஞ்சிச்சு. இந்த டீம் வந்து திருப்பி திருப்பி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக வந்து இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கை வந்து திருப்பி வந்து நம்ம பார்க்கும்போது என்னன்னா, நிறைய பேர் இப்போ வந்து ஸ்ட்ரென்த்தஸ் ரொம்ப கம்மியாயிருச்சு. இந்த கவுண்ட் வந்து கம்மியாயிருச்சு, அட்மிஷன் கவுண்ட் கம்மியாயிருச்சு. நாங்கள் படிச்ச பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மெரிட்ல இருக்கவங்க மட்டும் தான் இந்த காலேஜுக்குள்ள வருவாங்க. பட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, சீட்ஸே ஃபில் ஆகாம இருக்கு. ஒரு சில சீட்ஸ் ஃபில் ஆகாம இருக்கு. ஸோ எல்லாரும் இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் வந்து படிக்கணும். இந்த பேஸை வந்து கட்டாயம் நம்மளுக்கு ஃபியூச்சர்ல லைஃப் லாங் வந்து நம்ம கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஜிபிடி வந்து அப்ளை பண்ணுங்க, ஜிபிடியில் ஜாயின் பண்ணுங்க. எங்களுக்கு என்ன ஃபீல் இருந்துச்சோ அந்த ஃபீல் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.
நான் மாரிமுத்து, இந்த கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கோயம்புத்தூர் 14 என்பதிலே 1966 ஜூலை 21ஆம் தேதி தொடங்கி மே 31 2004 வரை பணியாற்றினேன். இப்பொழுது 25 ஆண்டுகள் முடித்த என்னுடைய மாணவர்களை சந்திப்பதிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இவர்கள் ஒன்று கூடியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவர்கள் இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருக்கிறார்கள். இவர்கள் இப்படி வந்து சேர்ந்திருப்பதிலே அவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பாலிடெக்னிக் தான் இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் பாலிடெக்னிக். இதை தொடங்கியவர் ஜிடி நாயுடு அவர்கள். அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி கடன்பட்டவனாக உள்ளேன். இந்த மாணவர்கள் அனைவரும் வாழ்நாளில் எல்லா வெற்றியும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி.
என் பேர் மகுடேஸ்வரனுங்க. நான் இங்கே 97 2000 பேட்ச் இங்கே பாலிடெக்னிக்கில் சிவில் இன்ஜினியரிங் படித்தேன். ஸோ நான் படித்ததுக்கப்புறம் இப்போ நிறைய படிச்சிருக்கேன். எனக்கு பேஸ் வந்து இந்த பாலிடெக்னிக் தான். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ 25 இயர்ஸ் வந்து நாங்கள் கழிச்சு நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கான ஒரு முயற்சிகளை வந்து நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் எடுத்துட்டு நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Australia, Dubai, South Korea, Singapore. So இந்த மாதிரி இருந்த இடத்துல நிறைய இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க. ஓமன் மற்றும் பல ஊர்கள்லேருந்து இங்கே வேலைக்கு வந்து இது வேலைக்கு சேர்ந்து இங்கே வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இதுக்காக இங்கே அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் நடத்துறதில் நாங்கள் திருப்பி பழையபடிக்கு காலேஜ்லேயே படிக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு. இந்த ஒரு டே வந்து நாங்கள் எல்லாருமே எங்களை மறந்துட்டோம். உண்மையால சொல்ல போனால் எங்களை வந்து மறந்துட்டோம். ஸோ
என் பேர் பாரதி. நான் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் 97இல் படித்தேன். இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்காக நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 25 வருஷம் கழித்து பார்க்கறதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இப்போ இருந்து மறுபடியும் நாங்கள் என்னமோ 97 பேட்ச்க்கே போன மாதிரி ஒரு ஃபீல். ஆக்சுவலாக அப்போல்லாம் கேர்ள்ஸ் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மி. இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே நாங்கள் ஒரு 10 பேர் தான் இருந்தோம். அதுலேயும் டே ஸ்காலர்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ ஆனால் இப்போ பார்க்கும்போது அங்கே அப்போ இருந்து ட்ரிபிள் இ படிச்சுட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதில் மூலயமா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா கிடைச்சிது. ஸோ இப்போ இருக்கிறவங்களும் அது ட்ரிபிள் இ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் பொண்ணுங்க வந்து தைரியமாக எடுத்து படிக்கலாம். ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது.